Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் குஜராத்தி ஹாண்வே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்குவோம். பிஞ்சு போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குஜராத்தி ஹாண்வே வந்து கேரட், சுரக்காய், குடமிளகாய் எல்லாம் வச்சு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பீட்ரூட் மட்டும் வச்சு செஞ்சுருக்குறோம். ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. பாருங்கள், கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரொம்ப தண்ணியாட்டம் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஓரளவுக்கு திக்கான பதத்துலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோங்கிறது. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்படி கரண்டியால் எடுத்து விட்டிங்கன்னா இது போல் இருக்கணும். இதான் சரியான பதம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா ரவை தயிரெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பீட்ரூட்டை துருவி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை பொடியை நறுக்கி சேர்த்துருக்குறேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு அப்படியே வச்சுட்டு நம்ம இனி வந்து ஹாண்வே செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளே சரியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், அடுப்பில் இது போல் கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஆயில் சேர்த்துற கிளிப்பு வந்து மிஸ் ஆயிடுச்சு. 2 ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் போல் ஜீரகம். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூட எள்ளு சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள்ளு அல்லது கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி கருப்பு எள்ளு தான் சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எள்ளு சேர்த்து எள்ளு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மிக்ஸை இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம பரப்பி விட்டுறக்கூடாது, இப்படியே இருக்கட்டும். பாருங்கள், வீடியோவில் காட்டிக்கிறபடி இந்த மாதிரி நல்லா மெத்துனே இருக்கட்டும்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருவோம். அடுப்பு வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நெய் கூட சேர்த்து செய்யலாம். நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா டைம் எடுக்கும். ஏன்னா நம்மளுக்கு வெந்து வரணும். அதனால் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ஓரங்கள் எல்லாம் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், அது கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக வெந்து வந்துருச்சு. மெதுவாக கரண்டியால் எடுத்து திருப்பி விட்டுருங்க, இல்லாட்டி இது உடஞ்சிரும். பாருங்கள், இப்படி அழுங்காமல் திருப்பி போட்டுடணும். போட்டுட்டு அதே போல் ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போது மெதுவாக நம்ம ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லாவே வெந்து வந்திருக்கு. அருமையான குஜராத்தி ஸ்டைலில் ஹேண்ட்வே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே ஒரு கத்தி வச்சு இது போல் பீஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இதை சாப்பிட்லாம், இல்லை ஒரு வேளை டிஃபனுக்கு கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். இது போட்டுக்கிற மேலே எள், பீட்ரூட்டு, ரவை, தயிர் எல்லாம் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே பக்காவாக இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.